Good morning student. 9th D section Tamil medium குடுமியில் lesson number 6ல் சாலை பாதுகாப்பு. இப்போது சாலை பாதுகாப்பினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த லெசனில் நம் நாட்டில் அதிகரித்து வரும் சாலை விபத்துக்களையும் சாலை விபத்திற்கான காரணங்களையும் சாலை பாதுகாப்பு விதிமுறைகளையும் நம்ம இந்த லெசனில் படிக்க போகிறோம். ஓகேவா? இந்த லெசனுடைய அறிமுகம். சாலை விபத்து என்பது என்ன? சாலை விபத்து என்பது திறந்த வெளி சாலையில் ஒரு வாகன விபத்தில் குறைந்தபட்சம் ஒரு நபர் காயமடைவதையோ அல்லது இறப்பதையோ குறிக்கக்கூடிய செயல் தான் சாலை விபத்து என்று அழைக்கின்றோம். ஓகேவா? ஆனால் கொலை, தற்கொலை மற்றும் இயற்கை பேரிடர் போன்றவை சாலை விபத்தில் அடங்காது. சாலை விபத்துக்கள் காயத்தால் ஏற்படும் மரணங்களுக்கு முதன்மை காரணிகளாக அமைந்துள்ளன. இவை உலக அளவில் ஏற்படும் உயிரிழப்புகளுக்கான 10வது முதன்மை காரணியாக காணப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் சாலை விபத்தில் 1.2 மில்லியன் பேர் இறக்கிறார்கள் மற்றும் ஏறக்குறைய 50 மில்லியன் பேர் காயமடைகிறார்கள். இப்போது ஆண்டுக்கு 1,30,000க்கும் மேற்பட்ட உயிரிழப்புடன் இந்தியா உலகின் மிக மோசமான சாலை விபத்துக்களை கொண்ட நாடாக உள்ளது. ஆனால் சாலை விபத்திற்கான முக்கிய காரணங்கள் இதில் என்ன காரணிகள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உலகில் ஒவ்வொரு 3 நிமிடத்திற்கும் ஒரு குழந்தை விபத்தில் இறக்கின்றன. அதே மாதிரி இப்போது சாலை விபத்தில் ஏற்படும் மரணங்களுக்கு முக்கிய காரணங்கள் என்ன அப்படின்னா, குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது 40%, அதிவேகமாக ஓட்டுவது 24% சொல்லிக்கிறாங்க. வாகன எண்ணிக்கை அதிகரிப்பு 16%, அதே மாதிரி சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் மெத்தனம் 15% மற்றும் தலைக்கவசம் மற்றும் இருக்கை பட்டையை குறைவாக பயன்படுத்துவது 5%, 2 ஓட்டுநருக்கு ஏற்படும் கவனச்சிதைவு, 3 சிவப்பு விளக்கு எரியும் போது சாலையை கடப்பது, தென் அடுத்தது தவறான முறையில் பிற வாகனங்களை முந்திச் செல்வது. இதெல்லாம் வந்து சாலை விபத்தில் ஏற்படும் மரணங்களுக்கு முக்கிய காரணங்களாக சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த சாலை விபத்திற்கான பல்வேறு காரணிகளில் ஒருத்தர் வந்து என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு காரணம் ஓட்டுநர் சொல்லலாம். ஓகேவா? இந்த ஓட்டுநர் வந்து என்ன அப்படின்னா, அதிவேகம், கண்மூடித்தனமாக வாகனத்தை இயக்குதல், சாலை விதிகளை மீறுதல். ஓகேவா? இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா சாலை விபத்துக்கு முக்கிய காரணிகளாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் சொல்லப்போனால் இதோட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா,